என் கையால் சாளு வாங்க மறுத்து பெப்சி தலைவர் கையால் சாலு வாங்கின ஆர்கே கண்ணனுக்கு நன்றி எல்லா நிகழ்ச்சியும் சொல்வன் சார் வரமாட்டாருங்கிறேன் கொஞ்சம் இங்கே சொல்லிக்கிறேன் தடிக்கணும் தான் பேரஸ் தாங்குறேங்க சொல்லிக்கிறேன் நடிகர் ஆயிட்டாராம் அவரே உதவி அந்த டயரக்டரில் இருந்தால் நம்ம மதிச்சிருப்பார் நடிகர் அப்படி அப்படித்தான் இருக்கும் இந்த நிகழ்வு நம்ம இயக்க சங்கத்துக்கு படம் வெளியிட்டது மட்டும் இல்லை இது வந்து போகி படத்தின் வெற்றி விழா நான் அன்றைக்கி தயாரிப்பாளர் இயக்குனர் அவரே சில விஷயங்கள் அவருக்கு கொஞ்சம் மனம் வருத்தம் இருந்தாலும் படத்தின் வெற்றி அளவில் அவர் ஹாப்பியாக தான் இருக்கார் இன்றைக்கி போகி அது எல்லா மீனிங் தெரிஞ்ச விஷயந்தான் அதுவும் தமிழில் கண்டிப்பாக போகினால் எல்லாருக்குமே தெரியும் நம்ம பழைய கல்லிதலும் புதிய புதின்னு புதுன்னு சொல்லுவாங்க அதனால் நம்ம வந்து இந்த பழைய துணிகள் பழைய பொருட்கள்லாம் எரிச்சிக்கிருக்கோம் இல்லை மீனிங் போகிங்கிறது மறக்க வேண்டிய விஷயத்த மறக்கணும் தூக்கி எறிய வேண்டிய விஷயத்த தூக்கி எறியணும் கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் அடியோடு ஒழித்து தள்ளிடணும் புதிய நன்றி மறக்கூடாது மறக்கண்டி விஷயத்தை மறக்கிறதா எது தப்பான விஷயங்களோ அதை மறந்து தரணும் நன்றி மறக்கணுங்கிறது தான் போய்க்கு அடுத்து நம்ம ஒவ்வொரு பொங்கலுமே நன்றி சொல்ல இருக்கும் சூரியனுக்கு வீட்டுக்கு மாட்டுக்கு உழவனுக்கு வாழ்க்கையில் யாராருக்கு நன்றி சொல்ல மறக்கக்கூடாதோ அதெல்லாம் வரிசையாக பொங்கல் சொல்லும் இந்த போகி சரியே தவிர ஃபஸ்ட்டு ஒரு ஷார்ட் வச்சுருப்பாங்க அந்த கெட்டவங்களை கொளுத்துவாங்க கொளுத்து விட்டு போகின்னு டைட்டில் போடுவார் அதுதான் கரெக்ட் பழைய பழைய கொளுத்துறதுல கெட்டதை கொளுத்துறோம் அதுதான் போகி அங்கேயே டைரக்டர் நம்ம விஜயசேகரன் கரெக்டாக அவர் டைரெக்டர் முத்திரையை பதிச்சிட்டாரு முன்னாலாம் படம் இந்த பெய் படங்கள் பார்த்தா தான் இந்த வீடு ரொம்ப பயமாகவே இருக்கும் நம்ம எங்கள் ஊர் நாட்டாசம் கூட்ட எட்டு கிலோமீட்டரு சிவம் இங்கே டவுனு இங்கேருந்து சாயந்தரம் அழகாக ஹாப்பியாக போயிடுவோம் பேய்ப்படம் பார்க்குறதுக்கு பாட்டு வரும்போது கிலோ ரோட்டில் ரைட் லைட்ருக்க ஒன்றும் இருக்காது சைக்கிளில் வரணும் இந்த பேய் படம் பார்த்துட்டா வரும்போது பக்கு பக்குங்க எதாது எங்கேயாவது ஒயிட்டாக அசைஞ்சால் கூட வெகி இருக்கும் வீடு சேர வரைக்கும் அப்படி அப்படி இருக்கும் அது பேய் படம் பார்த்தா ஆனால் இன்றைக்கி இந்த மாதிரி படங்களை பார்க்கும்போது போகி மாதிரி படங்களை பார்க்கும்போது பகிரங்குது பேய் படம் பார்த்தா வந்த பயம் இந்த போகி மாதிரி படங்களை பார்க்கும்போது வருகிறது சமுதாயம் அவ்வளவுக்கு மோசமாக போச்சு பேயோட இன்னைக்கு சமுதாயம் மோசமாக இருக்குது மார்ச் ஒரு பெண்ணோட பாடியை கூட நிம்மதியாக கொடுக்க முடியல மேடம் செத்து போன பாடியை கூட நிம்மதியாக கொடுத்து வெளியே நிற்க முடியலங்கிற சூழ்நிலை தான் இன்றைக்கி அதை வச்சும் புலப்பு நடத்துகிறாங்கன்னா எவ்வளோ கேவலம் கேவலத்தின் உச்சம் ஒரு முப்பது வருஷம் இருபதுக்கு முன்னாடிலாம் ஒரு ஒரு பாலியல் அணுக்கணுமேன்னா ஒன்றே ஒன்று தான் இல்லை ஒரு பொண்ணை கற்பொழிப்பான் பார்த்து வரைக்கும் அப்போலாம் எம்ஜிஆர் காலத்துல ரஜினி காலத்திலாம் ஹீரோ தங்கச்சியை கற்பொழிப்பாங்க இதுதான் நமக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய பாலியல் வன்கொடுமை இன்னைக்கு தடிக்கி விழுந்தா எங்கே சிசிடி கேமரா இருக்குது எங்கே கேமரா வச்சுருக்கான் எங்கெல்லாம் லவ்ங்கிற பேரில் ஏமாற்றி அது பெண்களை நிர்வாகம் ஃபோட்டோ எடுத்து அதை வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க பயமுறுத்துகிறாங்க விதவிதமாக விதவிதமாக இருக்குது அதில் ஒன்று தான் இன்றைக்கி மார்ச்சரில் ஒரு பெண்ணோட பாடியை வச்சு இவ்வளோ கேலமாக புலப்படுத்துகிறாங்க தான் இதில் விட உச்சம் என்னென்னா ஒரு பொண்ணு ஒரு பையனை நம்பி லவ் பண்ணுது அவன் தான் வாழ்க்கையை நினச்சிருது இவனை தான் நம்ம கல்யாணம் போன்னு நினச்சிருது அந்த நம்பிக்கையில் சில ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க ஒரு சந்தை வந்தால் தானே அதுக்கு கொஞ்சம் பயம் வரும் சந்தையிலேருந்து எப்படி பயம் வரும் அந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணுறான் இந்த மார்ச் டெட் வச்சு பண்ணுறதை விட இந்த காதல்கிற பேரில் பண்ணுறாங்கல்ல இதை விட அது கொடுமை சார் இதை விட அதை மிருகத்துக்கு சமம் அப்படி எல்லா வகையிலும் நீ பெண்களே எங்கேயும் நிம்மதியாக நிம்மதியாக லவ் பண்ண முடியல நிம்மதியாக காலேஜ் போக முடியல நிம்மதியாக பள்ளிகள் ஸ்கூல் போக முடியல ஒரு அறிவியல் வளர வளர நாகரிகம் வளரணும் அதான் இயல்பு ஆனால் அன்றைக்கி அறிவியல் வளர வளர நாகரிகம் கீழே போச்சு மனுஷன் காட்டு முன்னாடி ஆகியிருக்கான் அறிவியல் வளர்ந்தால் அறிவு வளர்ந்தால் மனுஷரு மனுஷத்தன்மை மனிதன் வளர் வளரணும்ல நீங்கள் மிருகங்களும் வளர்றாங்க அறிவியல் வளர்கிற மிருகங்கள் சமூகத்தில் இருக்கு அந்த ஒரு நல்ல கருத்து ஒரு சமூக அக்கறையோடு நம்ம விஜயசேகரன் அவர்கள் இந்த படத்தை எடுத்துருக்காரு வெறும் கமெஷன் இல்லாமல் ஒரு போர் ஒரு பொறுப்பாக நல்ல வசதி சொல்லியிருக்கிறாரு அதுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது இந்த ஒன்றாந்தேதி வந்த படங்கள்ல சார் ஒரு நாலஞ்சு படம் பிடிச்சிருக்கு ஹாப்பி சந்தோஷம்னு விஷயம் என்னென்னா ஐக்குவிஸ்டு ஹிட்டு சரண்ட்ருன்னு படம் அதுவும் நல்ல ஹிட்டு முதல் பக்கம் அதுக்கும் நல்ல பேர் நல்ல ஹிட்டு போகிக்கும் நல்ல பேர் இந்த வாரம் வந்த படங்களில் ஒரு நாலஞ்சு படம் ஒரு நல்ல பேரு அதையும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அப்புறம் இங்கே விஜயசேகரன் வந்து படத்தின் வெற்றியை பகிர்ந்துட்டதை விட இப்போ தான் தெரியுது வெப்சி தலைவர் ஏன் வலுக்கட்டமாக வர சொல்லியிருக்காருன்ட்டு அவர் வாழ்த்து போகறதுக்கு இல்லை வாழ்த்து போகிற வீட்டுக்கு போயிருக்கலாம் வெப்சிக்கு போயிருக்கலாம் சில கோரிக்கையில் அழுத்தமாக வச்சிடணும் பொங்கி எழுந்துடணுமா வந்து உங்களை வர வச்சிருக்காங்க சார் நீங்கள் நீங்கள் நாங்கள் நிறைய நான் பார்த்துருக்கோம் உங்களை மாதிரி போய் சொல்லாதியா இருந்தாலும் பெப்சி தலைவர் வந்து கலந்துக்கணும்னா ஒரு விஷயம் ஒரு வருஷம் சொல்லி விட்றேன் ஏன்னா கூலி எத்தனை எப்போ ரிலீஸ் அது ஆமாம் இது ஒரு கசப்பான உண்மையாக இருக்கலாம் தெரிஞ்சுக்கொடி உரிமை கூலி பதினாலாந்தேதி ரிலீஸ் இந்த ஒன்றாந்தேதி பத்து படத்துக்குள்ளே ரிலீஸ் சார் ஒரு தேதியும் பத்து பதினோரு படத்துக்குள்ள ரிலீஸ் ரெடியாக இருக்காங்க ஏன் பதினாலாம் தேதி கூலி ரிலீஸ்னால் அந்த அந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா ஒரு தேற்றும் சின்ன படங்களுக்கு கிடைக்காது ஒட்டுமொத்த தேற்றியும் கூலி படம் ஆக்கிரமிச்சிரும் அதுக்கப்புறம் நம்ம அப்படி எப்போ ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப லேட் ஆயிரும் அந்த ஒரு காரணத்துக்காக தான் ஒரு காரணத்துக்காக அதுக்கு முன்னாடி நம்ம முந்திக்குவோம் ஒன்றாந்தேதினா அது எட்டாம்தேதி வரைக்கும் ஒரு கேப் இருக்குது அதில் ஒரு செட்டு இறக்கிடுவோம் இருந்து பதினாலு வரைக்கும் பதிமூணு வரைக்கும் கேப் இருக்குது அதில் ஒரு சீட்டு இறக்கிடுவோம் ஒரு பெரிய படம் வர்ற பயம் தான் சார் இன்னைக்கு இத்தனை விடத்த பத்து பத்து படம் பதினோரு படம் ஒரு வாரத்துக்கு லீஸ் ஆகுதுன்னா இதுதான் காரணம் ஏன் அந்த பயம் வரணும் பெரிய ஒரு ஸ்டார் வரும்போது சின்ன படம் சின்ன பிடிச்ச சின்ன படங்கள் இன்னைக்கு பயந்துடுறாங்க அந்த பயத்தில் தான் இவங்க வெளியிட்டிருக்காங்க போகி படம் ஒன்றாந்தேதி அடுத்த சீட்டு அதே மாதிரி பயத்துல பயத்தில் பயத்துல வருது எல்லாமே இது கொஞ்சம் நான் இருக்க சொன்னதான் சிறுபான்மையிற்கு ஒதுக்கீடுன்னு ஒன்று இருக்குது அரசாங்கம் இருக்கு அதே மாதிரி பெரிய படங்கள் பெரும்பான்மை வச்சுக்கோங்க சின்ன படங்கள் சிறுபான்மைன்னு ஒதுக்கிடுங்க எங்களுக்கு இடம் ஒதுக்கி கொடுக்குனுங்க ஒரு மாலில் பத்து தேட்டுன்னா நீ எட்டு தேட்டு அந்த பெரும்பான்மைன்னு சொல்கிறாங்கள பெரிய படங்கள் நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்க ரெண்டு தேட்டு ஒதுக்குங்க ரெண்டு தேட்டில் ரெண்டு ரெண்டு ஷோ நாலு பணம் பிழைக்கும் நாலு சின்ன பணங்களை பிழைக்கும் சென்னையில் எண்பது தேட்ருக்கா நான் சரி நீங்கள் ஒரு அறுபது தேட்டு எடுத்துங்க பெரும்பான்மை பெரிய ஸ்டார் பணம் எடுத்துங்க ஒரு இருபது சிறுபான்மையான சின்ன பணங்களுக்கு கொடுங்க கவுர்மெண்ட் நினச்சால் முடியும் நினைக்க மாட்டேங்குது அவங்களே இங்கே சினிமாவில் இருக்கும்போது அவங்களே பெரும்பான்மை இப்போது அப்போ சினிமா நினைப்பாங்க இங்கே நம்ம வந்து பலரை குறை சொல்கிறோம் பெப்சியை குறை சொல்கிறோம் ஏக்கு சங்கத்தை குறை சொல்கிறோம் நாங்கள் என்ன பண்ண முடியும் அரசாங்கம் ஒத்துழைக்கணும் அரசாணம் இருந்தால் எல்லாம் சரியாக வரும் அரசு சினிமாவில் நேசம் கொள்ளணும் கணக்கு பார்த்தா இன்றைக்கி அதிக வரி சினிமாலேருந்து போகுது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் போது சென்ட்ரல் இது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் கோடிக்கணக்கு கணக்கு இங்கே தான் வரி போய்ட்டு இருக்குது வாங்கிக்கிறாங்க தவிர வரி முக்கியம் நம்ம வரி முக்கியம் இல்லை நம்ம பஞ்சோளம் அதனால் கொஞ்சம் பெரிய படம் வரும்போது இந்த மாதிரி சின்ன படங்கள் பயந்து போய் விழுகுறாங்க சார் இந்த பத்தக்கட்டையில் கட்டைகளில் மீன் ரிவர்ஸ் போய் விழுகும் கிராமக்குள்ளே வரும்போது தெரியும் மற்ற மீன்லாம் நேரம் போகும் வளைகளுக்கும் இந்த இதுக்கு மட்டும் ஆப்போஸ்ட்டு போய் விழுவோம் அந்த மாதிரி சின்ன படங்கள்லாம் போய் பயத்தில் விழுந்துறாங்க அதே பெப்சி தலைவர் கொஞ்சம் செப்பு எடுக்கணும் பெப்சி அது எந்த முடிவு எடுத்தாலும் நம்ம இயக்குனர் சங்கம் அதுக்கு உறுதுணையாக இருப்போம் நன்றி வணக்கம்